அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான நண்பர்களே, நல்லவர்களே, இப்ப நம்ம இந்த வீடியோ எதை பத்தி பார்க்க போறோம்னு சொன்னா, சமீபத்தில் நிமிஷா பிரியாங்கிற ஒரு கேரள நர்ஸ் வந்து ஏமன் நாட்டுல தூக்கு தண்டனை கைதியா இருந்தால் அது வந்து போன 16ஆம் தேதி, இந்த மாசம் 16ஆம் தேதி தூக்கு தண்டனை நிறைவேற்றுவதாக இருந்து தள்ளி வைக்கப்பட்டுச்சு. அதுக்கு காரணம் அபுபக்கர் முஸ்லியார், கேரளாவை சார்ந்த அபுபக்கர் முஸ்லியார் என்ற ஹசரத் அவர்களுடைய கடுமையான சாதனை நிறைந்த முயற்சியால் அது நடந்தது என்று உலகமே வியந்தது. எல்லோரும் ஆச்சரியம் பார்த்தாங்க, எல்லாம் பாராட்டினாங்க, எல்லாம் அதிசயமா பார்த்தாங்க. நாமளும் அவரை பாராட்டி ஒரு வீடியோ இதுக்குள்ள போட்டிருக்கோம், அது உங்களுக்கு தெரியும். ஓகே, இப்ப விஷயத்துக்கு வருவோம். அதை வந்து பிஜே, அது சம்பந்தமாக பிஜே என்ற ஒரு நரக ஏஜென்ட் சுத்திட்டு இருக்கான்ல, நான் பிஜே வந்து அவன் இவன் என்றுதான் இங்க பேசுவோம் அந்த வீடியோவில். அவர் இவரும் ஏன் பேசணும்னு யாரும் நினைக்க கூடாது. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே பிஜே அந்த ஆளு இந்த ஆளுன்னு பேசியிருக்கான். இப்ப ரசூலுல்லாஹ் உலகத்தில் உயர்ந்த எங்க உயிரின் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே அந்த ஆளு இந்த ஆளுன்னு இவன் பேசியிருக்கான்னு சொன்னா இவனை போய் நான் அவர் இவருன்னு பேச முடியுமா? அப்ப ஈமானின் வலிமை இல்லாதவன் தான் அவர் இவர்னு சொல்லுவான். எவன் ஈமான் பலமான ஈமான் இருக்கோ அந்த மூமின் பிஜேவை பொறுத்தவரை என்ன செய்ய மாட்டான், அவர் இவர்னு சொல்ல மாட்டான். அதனால நான் சொல்ல முடியாது. அதனால என்ன நடந்தாலும் பரவாயில்ல, என்ன கிடைச்சாலும் பரவாயில்ல, ரைட், ஓகே, விடுங்க, விஷயத்துக்கு வாங்க. அப்ப ஜீவா டுடே அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் பிஜே கூப்பிட்டு நிமிஷா பிரியாவுடைய தூக்குத்தண்டனை தள்ளி வைக்கிறத பத்தி ஒரு நேர்காணல் நடத்தினாங்க. அந்த நேர்காணல பிஜே கிட்ட வந்து அந்த ஜீவா டுடே வந்து பல்வேறு கேள்வி கேட்கறாங்க. ஒரு 10 நிமிஷம் இருக்கு. இந்த 10 நிமிஷம் பிஜே பேசியிருக்கான். அந்த ஆளு பேசி அந்த 10 நிமிடத்தில் 8 பொய்களையும் ஒரு முரண்பாடும் இருக்கு. பெரிய ஆச்சரியம், நீங்களும் ஆச்சரியப்படலாம், அது எப்படி 10 நிமிஷத்துல ஒருத்தன் 8 பொய் சொல்ல முடியும் அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் ஆச்சரியமா இருக்குல்ல? நான் சொல்றது நம்ப முடியல. இன்ஷா அல்லாஹ் 8 வீடியோக்கள் தனித்தனியாக வரும். 8 வீடியோவையும் விடாம பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஃபர்ஸ்ட் வீடியோ இது. இந்த முதல் வீடியோவுல பிஜே உடைய முரண்பாடு 10 நிமிடத்தில் தனக்குத்தானே 3 இடத்தில் முரண்படுகிறான். இதுவும் பெரிய ஆச்சரியம் இல்ல? பெரிய கோமாளிகள் தான் இதெல்லாம் பண்ண முடியும். முதல் முரண்பாடு வீடியோ பாருங்க,
இந்த காந்தபுரம் அபூபக்கர் என்பவருக்கு பேர் வந்து வெறும் அபூபக்கர் தான். இவர் வந்து ஷியா பிரிவு கிடையாது. இவர் வந்து அந்த சன்னி பிரிவுலேயே கேரளாவில் 2 குரூப் இருக்கிறாங்க. ஒரு குரூப்
பாத்தீங்களா? அதை பாருங்க என்ன சொல்றான், அபுபக்கர் முஸ்லியார் ஷியா இல்லைன்ட்டான். கரெக்ட். அப்ப இது வந்து உண்மை. அந்த பேசியதுல இது மட்டும் அந்த ஒரு ஒண்ணு மட்டும் தான் உண்மை. மீதி 8 பொய்கள் இருக்கு, அதை நாம பேசுவோம். அபுபக்கர் முஸ்லியார் ஷியா இல்ல அவரு அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். சொல்றதை நீங்க பாத்தீங்க. இதுக்கு எந்த விதமான விளக்கம் தேவையில்லை. அடுத்த வீடியோ பாருங்க.
சர்ச்சைக்கு ஆளானவர் இவர் தான். அப்போ இவர் வந்து அப்படி இருந்தவர் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு கடவுள் மாதிரி நினைக்கும் பொழுது பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் பொருளாதாரத்தை அள்ளி கொடுக்குறாங்க. அந்த வகையில் இன்னைக்கு வந்து இப்போ நம்ம காருண்யா நடத்துகிறார்ல, அவர் யாரு,
பால் தினகரன். பால் தினகரன்.
பால் தினகரன் மாதிரியான அளவில் அவருக்கு அந்த கல்வி கூடங்கள், பல்கலைக்கழகங்கள், இப்படி பெரிய ஒரு ஒரு சொத்து பத்துக்களோடு இருக்கக்கூடிய ஒரு மத குருவாக இருக்கிறார்.
இவர் வந்து ஷியாக்களுடைய கொள்கைக்கு ரொம்ப நெருக்கமானவர்.
இந்த ரெண்டாவது வீடியோ பாத்தீங்களா, ஷியாவிற்கு நெருக்கமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றான். இப்ப ஷியா இல்லைன்னு முதல்ல 2 நிமிஷத்துக்கு முன்னே ஷியா இல்லைன்ட்டு அடுத்த நிமிடமே ஷியாவுக்கு நெருக்கமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அப்படியே தனக்குத்தானே முரண்படுகிறான். இப்படித்தான் இந்த ஆளு தனக்குத்தானே முன்னாலே ஒண்ணு சொல்றது, பின்னாடி வேற ஒண்ணு மாத்தி பேசுறது. ஏன்னா என்ன சொன்னாலும் கேட்பதற்கு ஒரு கோமாளி கூட்டம் ஒன்று இவனுக்கு பின்னால் கொடி பிடித்து அலைந்து கொண்டிருக்கிறது. நரகத்திற்கு நாங்க போக தயாரா இருக்கோம், நீங்க வழிகாட்டுங்க சார் அப்படின்னு ஒரு கூட்டம் இவனுக்கு பின்னாடி அலையிறதுனால நமக்கு என்ன, சைத்தானே நரகத்துக்கு போறவன் தான், அவனை பல பேர் நரகத்துக்கு அனுப்புறான். அவனுக்கு போட்டியா நம்ம ஒரு இயக்கம் நடத்தலாம்னா ஒரு இயக்கத்தை நடத்திட்டு இருக்கா. அந்த இயக்கத்தில் நரகத்திற்கான வழிகாட்டுதல், நரகத்திற்கான மக்களை தேர்வு செய்யக்கூடிய ஒரு இயக்கம் நடத்தி பணம் பெறாமலேயே இலவசமாக நரகத்திற்கு அனுப்பும் அலுவலகம் அப்படின்னு ஒண்ணு போட்டு அந்த அலுவலகத்துக்கு NTF போட்டு நடத்திட்டு இருக்கான், போறாங்க. அது வேற விஷயம் வச்சுக்கோங்களேன். இப்ப முரண்படுறது பாருங்க, முதல்ல ஒண்ணு ஷியா இல்லைன்ட்டான், ரெண்டாவது அவர் ஷியாவுக்கு நெருக்கமா இருப்பதாக சொல்றான், மூணாவது வீடியோ பாருங்க பாருங்க
கொள்கைகள் இருக்கிறனால இவர் சன்னி பிரிவா இருந்தாலும் கொள்கையால் இவர் வந்து அப்பட்டமான ஷியா கொள்கை தான் இவர். அந்த கொள்கையை தான் சன்னிங்கிற பேர்ல உங்க பரப்புறாங்க, நாங்க குற்றஞ்சாட்டு சுமத்துறோம்.
பாத்தீங்களா? அது என்ன சொல்றான், அவர் அப்பட்டமான ஷியா கொள்கையில் உள்ளவர் என்றான். சிரிப்பு வரல. இப்படிப்பட்ட ஒரு கோமாளியை எப்படி சில இளைஞர்கள் சொர்க்கத்திற்கு வழிகாட்டக்கூடிய ஏகத்துவவாதி என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பது பெரிய ஆச்சரியம். அதான் இஸ்லாத்துல அல்லாஹ் சொல்லுவான், யாரையாவது வழிகெடுக்க ஒரு சிலர்களை வழிகேட்டிற்கென்று சிலர்களை அல்லாஹ் தயார் செய்வான். அப்படி தயார் செய்யப்பட்ட தேர்வு செய்யப்பட்ட நபர்களில் பிஜேவும் பிஜேபி பின்பற்றக்கூடிய அந்த கோமாளி கூட்டத்தையும் அல்லாஹ் தேர்வு செய்துதான் கொண்டது. வழிகட்டவர்கள் அப்படி என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு தேர்வு செய்யப்பட்ட நபர்களாக இருப்பார்களோ என்ற சந்தேகம் வருகிறது. நான் என்ன சொல்றேன், ஒரு 3 நிமிடம் கூட இல்லைங்க, 3 இடத்துல போனோம். முதல்ல ஷியா இல்லைன்ட்டான், ரெண்டாவது ஷியாவுக்கு நெருக்கமாக இருக்காருன்ட்டான் அபூபக்கர் முஸ்லியார் அவங்கள, மூணாவது அப்பட்டமா ஷியான்ட்டான். இப்ப எது உண்மை? தனக்குத்தானே இப்படி 3 நிமிடத்தில் 3 முரண்பாடுகளை கொண்ட இவன் நேர்வழி காட்ட முடியுமா? மார்க்கத்தை பேச முடியுமா? சரியான உண்மையை சொல்ல முடியுமா? நெறி தவறாமல் இருக்க முடியுமா? சரியா பேச முடியுமா? இஸ்லாத்தை காட்டி கொடுக்காம இருக்க முடியுமா? நீங்களே முடிவெடுங்க சார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.